இன்றைய தியானம். ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்து. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கிற இந்த நேரம் நமக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒரு நேரம். கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு நேரம். கர்த்தருடைய சமூகத்துல நம்முடைய இருதயத்தை ஊற்றி அநேக நாட்களாக, அநேக மாதங்களாக, அநேக வருஷங்களாக கூட நம்மில் அநேகர் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். கர்த்தர் என்னை மறந்துட்டார், கர்த்தர் என்னை கைவிட்டுட்டார். எப்படி சியோன் சொல்றான்னு சொல்லி இதே ஏசாயா நாற்பத்தொன்பது பதினாலுல நம்ம வாசிக்கிறோம். சியோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். இன்னைக்கு நம்மில் எத்தனை பேர் இந்த வார்த்தையை அறிக்கை செய்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவர் என்னை மறந்துட்டார், கர்த்தர் என்னை கைவிட்டுட்டார், ஆண்டவர் என்னை மறந்துட்டார். பார்க்குற இடமெல்லாம் சொல்கிறோம், யார்கிட்டனாலும், சின்னவங்க பெரியவங்க ஊழியக்காரங்க கர்த்தருடைய பிள்ளைங்க எல்லார்கிட்டையும் நம்ம இதை மன வியாகுலத்தோடு ஷேர் பண்ணுறோம். ஆனால் அந்த கர்த்தர் இன்னைக்கு நம்மை பார்த்து சொல்றார், மகளே மகனே, ஸ்திரீயானவள் ஒரு பெற்ற தாய் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? ஒரு தாய் தான் கர்ப்பத்துல பெற்றெடுத்த பிள்ளைய அவ மறப்பாளா? அவ மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை. கர்த்தர் தெளிவாய் சொல்லுகிறார், நான் உன்னை மறப்பது இல்லை. மறவாத நேசராகிய நான் தான் உன்னை இதுவரைக்கும் என் தோள் மேலே சுமந்து கொண்டு வந்திருக்கிறேன், உன் நினைவாய் நான் இருக்கிறேன் என்று நம்மை பார்த்து சொல்லுகிறார். நூற்றி மூன்றாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதுகிறார், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். பெற்ற தாயை குறித்து நம்ம ஏசாயா நாற்பத்தொன்பது பதினஞ்சுல வாசிச்சோம். ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் போயிடுவாளா? தன் பாலகனை மறந்துடுவாளா? அவங்க மறந்தாலும் நான் மறக்கலன்னு. ஆனா இங்க சங்கீதக்காரர் சொல்றார், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல. என் அன்பு சகோதர சகோதரிகளை, கர்த்தருடைய அன்பு தாயின் அன்புக்கு தகப்பனுடைய அன்புக்கு ஈடாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பெற்ற தாய் பெற்ற தகப்பன் அவங்க தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் அவருக்கு பயந்து நடுங்குகிற நமக்கும் இன்றைக்கும் இறங்குகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்திலே பிரசங்கிக்கும் பொழுது கூட மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே, ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது என்று சொல்றார். அப்போ ஒரு தாயையும் தகப்பனையும் அவர் எங்க கம்பேர் பண்றாருன்னா, பொல்லாதவர்களாகிய நீங்கள். இப்போ பொல்லாதவர்களாக ஒருவேளை பெற்ற தாயும் தகப்பனும் கூட மாறலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று இயேசு கூறுகிறார். ஆம், எனக்கு அன்பார்ந்தவர்களே, பொல்லாத இந்த உலகத்துல ஒருவேளை பெற்ற தாயும் தகப்பனும் நம்மளை மறந்துட்டாங்க, அப்படி கைவிட்டுட்டாங்கன்னு சொல்லி நீங்க புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனா இயேசு சொல்றாரு, பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்க பிள்ளைங்களுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிஞ்சிருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்க பிதா நீங்க அவர்கிட்ட வேண்டிக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நீங்க என்ன கேட்குறீங்களோ, இன்னைக்கு கண்ணீரோடு அழுது ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா, அதை உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்றார். அவர் என்ன கைவிட்டுட்டார், என்னை மறந்துட்டார்ன்ற புலம்பலை மாற்றுங்க. ஏன்னா கர்த்தரே சொல்லுகிறார். எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எப்பிராயீம் எனக்கு அருமையான குமாரன் அல்லவோ, அவன் எனக்கு பிரியமான பிள்ளை அல்லவோ, அவனுக்கு விரோதமாய் பேசினது முதல் அவனை நினைத்து கொண்டே இருக்கிறேன். இதை கர்த்தர் சொல்றாரு. அவனுக்கு விரோதமா பேசினது முதல் அன்றிலிருந்து அவனை நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன்றார். ஆகையால் என் உள்ளம் அவனுக்காக கொதிக்கிறது. பிரியமானவர்களே, உங்களுக்காக எனக்காக கர்த்தருடைய உள்ளம் கொதிக்குதான். அவனுக்கு உருக்கமாய் இறங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், நான் மறக்கல. இன்னொரு வசனத்தை கூட நீங்க உங்களுக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ஒன்று. அடிக்கடி நீங்க வாசிக்கிற வசனமா இருக்கலாம், வீட்டுல கூட மாட்டி வச்சிருக்கலாம். கர்த்தர் சொல்றார், யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. கர்த்தர் நம்ம மறக்க மாட்டார். நன்றி சொல்லி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினஞ்சின் படி எங்களை நீங்க மறக்காம இருக்கிறதுக்காக உங்களுக்கு முதல்ல நன்றி சொல்றோம்ப்பா. ஒருவேளை நாங்க சியோனை போல கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு, கர்த்தர் என்னை மறந்துட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, இன்றைக்கு ஆண்டவரே அதுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். நீங்க எங்களை மறக்கல. பெற்ற தாயினும் மேலாய் தகப்பனிலும் மேலாய் எங்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்து எங்களை ஒவ்வொரு நாளும் போஷித்து பராமரித்து பாதுகாத்து எல்லா தீங்குக்கும் நாசமோசங்களுக்கும் விலக்கி ரட்சித்து காத்து வந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்களை நினைத்து ஆண்டவரே, எங்களுக்கு உருக்கமாய் இறங்குவேன் என்று சொன்ன வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்காக உங்க உள்ளம் கொதிக்கிறது என்று சொன்ன வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு நீர் கொடுத்த கிருபை வரங்கள் இந்நாள் வரைக்கும் மாறாதவைகளாய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் மறக்கலன்னு அவங்களுக்கு இன்றைக்கு உறுதிப்படுத்துகிறதுக்காய் நன்றி. ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.